ஜனவரி எட்டாம் தேதி சேலத்தில் நடைபெறவுள்ள கிறிஸ்தவ மாநாட்டில் தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் கலந்து கொள்ள வேண்டும் என அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பின் சார்பில் நடைபெற்ற சிறப்பு கோரிக்கை பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சென்னை வேப்பேரியில் உள்ள ஒரு தனியார் திடலில் ஏ ஐ சி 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 எனப்படும் அனைத்து இந்திய கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பின் சார்பில் சிறப்பு கோரிக்கை பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த சிறப்பு கோரிக்கை பொதுக்குழு கூட்டத்தில் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்களிடம் இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் நகல்கள் அரசின் கவனத்திற்கு செல்ல அவரிடம் மனுவாக அளிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இந்த அமைப்பின் நிறுவன தலைவர் பாஸ்டர் மோகன்தாஸ் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது பல்வேறு கருத்துக்களை முன்வைத்தார். சிறுபான்மை மக்கள் பாதுகாவலராக தமிழக முதல்வர் செயல்பட்டு வருகிறார் என்றும், அத்தகைய முதல்வரை சந்திப்பதற்கு எங்களுக்கு பல்வேறு தடைகள் ஏற்படுத்தப்பட்டு அனுமதி மறுக்கப்படுவதாகவும், எனவே விரைவில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி எட்டாம் தேதியன்று சேலம் மாநகரில் சுமார் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ மத போதகர்கள் ஒன்றிணைந்து இந்திய கிறிஸ்தவ சபையின் மாநில மாநாடு நடைபெறவுள்ளதாகவும், இதில் தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் பங்கேற்க வேண்டும் என இந்த அமைப்பின் சார்பில் அழைப்பு விடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஏ ஐ சி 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 அமைப்பின் பொதுச் செயலாளர் ரேவ் கிங்ஸ்லி மோகன்தாஸ் மற்றும் பொருளாளர் ரேவ் பிரின்ஸ்லி மோகன்தாஸ் மற்றும் அனைத்திந்திய கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பின் சார்பில் தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமான கிறிஸ்தவ மத போதகர்கள் கலந்து கொண்டனர்.
முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு கவனித்து கொண்டு போகிறோம். பெந்தகோஸ்து சபைகள், சுதந்திர திருச்சபை போதகர்மார்கள், பேராயர்கள் மாண்புமிகு முதலமைச்சரை பார்க்க அனுமதிக்க விடமாட்டார்கள். எங்களுக்கு அரசியல் அரசியலிலும் பல தலைவர்கள் எங்களை பார்க்க விடாதபடி பெந்தகோஸ்து சபைகளை மூணு பர்சன்ட் ஓட்டிலிருந்து இன்னைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் தான் உண்மையாகவே கிறிஸ்துவ என்றால் பெந்தகோஸ்து சபைகள் தான் இன்றைக்கு சிறப்பான பாதுகாவலர். அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரையும் நாங்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கிறோம். ஆனால் முதலமைச்சர் முதலமைச்சர் இடத்துல எங்கள் கோரிக்கை வைக்க முடியல. இன்றைக்கு நூற்றி இருபத்தி நான்கு பேராயர் இருக்கிறோம். இந்தியன் நேஷனல் பிஷப் கவுன்சில் நூற்றி ஐம்பது டயசிஸ் இருக்கிறது. நாங்கள் முதலமைச்சர் பார்க்க கூடாது அவருக்கு பல தடைகள் இருக்கிறது. இதை தடையை உடைத்து மாண்புமிகு முதலமைச்சர் ஐயாவை நாங்கள் நேரில் சந்தித்து எங்கள் கோரிக்கை வைக்க போகிறோம். அதுக்காக தான் மாண்பு முதலமைச்சருக்கு இது கோரிக்கை பொதுக்குழு கூட்டம்.
விரைவிலே மாண்பு முதலமைச்சர் ஐயாவை நாங்கள் சந்திப்போம். எங்கள் ஜனவரி எட்டாம் தேதி சேலத்தில் பதினஞ்சாயிரம் போதகர்கள், அப்படி என்றால் லட்சக்கணக்கான மக்கள், தலைவர்கள் அதுக்கு வருகிறார்கள். அதற்கு மாண்பு முதலமைச்சர் ஐயா அவர்களை நாங்கள் அழைக்கிறோம், துணை முதலமைச்சர் ஐயா அவர்களை அழைக்கிறோம். கட்டாயமாக எங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொண்டு அந்த மாநாட்டுக்கு வருவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.